அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மனம் சார்ந்து பல செய்திகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே சென்ற தொடரிலே இந்த உலக ரீதியான விஷயங்களை நாம் எதை செய்வதாக இருந்தாலும் அதிலே மக்களை மூன்று வகையாக மனதை கட்டுப்படுத்த முடியும் என்பதாக பார்த்தோம். முதலாவது செய்தி ஆர்வமூட்டுதல், பயமூட்டுதலின் மூலமாக மனதை கட்டுப்படுத்த முடியும். இரண்டாவது, அந்த மனதை அப்படி கட்டுப்படுத்தி அதிலே கொஞ்சம் மேன்மை பெற்றவர்கள் அதிலிருந்து ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய புகழ்ச்சியை ஆதரவு வைத்து அதை செய்யாமல் விட்டால் அதில் ஏற்படும் இகழ்ச்சியை பயந்து கொண்டு மனிதர்கள் அந்த செயல்களை செய்வது, இது இரண்டாவது தரம். மூன்றாவது தரம் என்பது நாம் எந்த செயலை செய்ய வேண்டும் என்பதாக நாடுகின்றோமோ அந்த செயலில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இது நமக்கு எப்படியெல்லாம் பயன்படும், பொதுமக்களுக்கு எப்படியெல்லாம் பயன்படும், இதனுடைய சிறப்பு பொதுவாக இதனுடைய சிறப்புகள் இதிலே என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்பதாகவெல்லாம் ஆராய்ச்சி செய்து அந்த செயலை செய்யக்கூடியவர். இப்படி மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். இதிலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு தரத்தினை உடையவர்கள் என்பதாக ஒவ்வொரு தரமாக பார்த்தோம். இதே மாதிரி மறுமையை சார்ந்த செய்திகள் இருக்கிறது. இது உலகம் சார்ந்த செய்திகள் என்றால் நாம் தொழில், அதே போன்று ஷரியத்தை பின்பற்றுவது, இது போன்ற எல்லா விஷயங்களுக்கும் இதே மாதிரி மூன்று படித்தரங்கள் இருக்குது. மறு உலக நன்மைகள் ஷரியத்தை சார்ந்ததாக இருக்கட்டும், தொழுகை, நோன்பு, இது போன்ற எல்லா விஷயங்களையும் நமக்கு செய்வதற்கு ஆர்வம் ஊட்டக்கூடிய விஷயங்கள் மூன்று இருக்கின்றது. இதே மாதிரிதான் உலக விஷயங்களுக்கு எப்படி மூன்று இருக்கிறதோ அதே போன்று மறுமையை சார்ந்த தொழுகையாக இருக்கட்டும், ஷரியத்தை பேணுவதாக இருக்கட்டும், எல்லாவித நல்ல அமல்களாக இருக்கட்டும், அந்த அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்றால் அதை மூன்று வகையிலே நமது மனதை நாம் பக்குவப்படுத்தலாம் என்பதாக சொல்றாங்க. முதலாவது தரத்தினர் இவர்கள்தான் மனாசிலுல் ஆம்மா, பொதுமக்களுடைய தரம். ஒரு மனிதர் பொதுவான மனிதராக இருக்கிறாங்க, இவருக்கு இஸ்லாமிய ஞானம் எதுவுமே இல்லை, இப்பதான் முத முதல் இஸ்லாமாகி முஸ்லீமாக வர்றாரு. இப்படி வரக்கூடியவரை நம்ம அமல் செய்வதற்கு இவரை தூண்ட வேண்டும் என்றால் இரண்டு வகையிலே நம்ம அவரை தூண்டலாம். ஒன்னாவது, அவர் உள்ளே வந்து நல்ல அமல்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் திருமறையிலே என்னென்ன சவாபு தருவதாக வாக்களித்திருக்கின்றானோ அந்த சவாபுகளை எல்லாம், நன்மைகளை எல்லாம் நீங்க குர்ஆன் ஷரீஃப் ஓதுனீங்கன்னா அதுல உங்களுக்கு இத்தனை நன்மை, ஒரு எழுத்துக்கு இத்தனை நன்மை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு எழுத்துக்கு உங்களுக்கு இப்படி செஞ்சீங்கன்னா இதுல உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், நாளைக்கு அல்லாஹ் சுவனம் வச்சிருக்கிறான், இப்படி எல்லாம் அவங்கள ஆர்வப்படுத்தலாம். ரெண்டாவது, நீங்க தொழுகையை விட்டீங்கன்னா, அதே மாதிரி நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்களிடம் சரியாக நடந்து கொள்ளலைன்னா, அவர்களுடைய ஹக்கை நீங்கள் பேணலைன்னா, அல்லாஹிற்கான கடமைகளை நீங்கள் செய்யலைன்னா, உங்களுக்கு அல்லாஹ் இந்த பாவங்களை எல்லாம் வைத்திருக்கிறான் என்பதாக அவர்களை பயமுறுத்தலாம்.
ஒன்று அவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும், இன்னொன்று அவர்களை பயமுறுத்த வேண்டும். பய பக்தி இந்த இரண்டையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். இது மனாசிலுல் ஆமா. பொதுமக்களுக்கு இப்ப புதுசா இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்கு உண்டான நிலை இது. ரொம்ப காலமா இஸ்லாத்திலேயே இருக்கிறாரு இவர், அவர்கள கொஞ்சம் அந்த அமல்களுடைய தரங்களை எல்லாம் தாண்டி மேல வர்றாரு, நல்ல சாலிஹீனான நல்ல மனதிலே ஒரு பக்குவப்பட்ட மனிதராக இருக்கிறாரு. இவரு கடைசியா மௌத்தாகிற வரைக்கும் இந்த ஆர்வப்படுத்துதல் பயப்படுத்துதல் இதே நிலையிலேயே இருக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் நம்ம இன்னைக்கு ஜும்மாக்கள்ல மற்ற இடங்கள்ல இதே தான் நம்ம அதிகமாக பேசுறோம். அமல்களுடைய சிறப்புகளை பற்றி பேசுறோம், அமல்கள் செய்வதை விடுவதனால என்னென்ன பாவங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பேசுறோம். இதே நிலைமை நம்முடைய இறுதி நாள் வரைக்கும் இருக்கக்கூடாது. இது நாம் இதுல இருந்து ஒரு சற்று உயர்ந்து சாலிஹீன் நல்லோர்கள் என்ற அந்தஸ்தை நம்ம அடையணும்னு சொன்னா அப்ப அந்த மனிதர்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த உலக ரீதியான விஷயங்களை சொன்னதுல இரண்டாவது வகையினர்களை போல இந்த இரண்டாவது வகையினர்களும் இந்த தொழுகையாளி ஒரு தொழுதுகிட்டே இருக்கிறாரு, தினசரி சரியான முறையில தொழுதுட்டே இருக்கிறாரு. இப்ப இந்த உலகத்துல உள்ளவங்க அவங்கள புகழ ஆரம்பிக்கிறாங்க, அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகளை இவர் ஒரு நல்ல மனிதர்னு சொல்லிட்டு அவங்களா பேசிக்கிறாங்க. அதே மாதிரி தொழுகையை விட்டால் இவர் தவறான மனிதர் என்பதாக பேசுறாங்க. இதன் மூலமாக ஏற்படக்கூடிய பயம், அந்த நன்மை இவரை புகழ்வதனால் புகழ்வதை ஆதரவிக்குது. இது இரண்டாவது தரத்துல உள்ளவங்க. முதலாவது அவங்களுக்கு நாம எடுத்து சொல்லணும், அவங்கள ஆர்வப்படுத்தணும், அதே மாதிரி பயப்படுத்தணும். இரண்டாவது அவர் உள்ளிலிருந்தே வரும், நம்ம தொழுதுகிட்டே இருக்கிறனால பலரும் நம்ம நல்லவங்கன்னு சொல்லி சொல்றாங்கிறது அவருக்கே தெரியும். அதே மாதிரி நம்ம தொழுகலைனா நிறைய நபர்கள் நம்மளை சரியில்லாத மனிதர்கள் என்பதாக சொல்றாங்கிறது அவருக்கே தெரியும். இந்த ஒரு மனதிற்கு பக்குவப்படுத்திக் கொள்வது இது இரண்டாவது தரம், மன்சிலத்து சாலிஹீன், நல்ல ஒரு சாலிஹீன்களுடைய தரஜா என்பதாக சொல்லலாம். மூன்றாவது ஒரு விஷயம் இருக்குது, இதுதான் சூஃபியாக்களுடைய நிலை, நபிமார்களுடைய நிலை, சித்தியக்கீன்களுடைய நிலை, சுஹதாக்களுடைய நிலை என்பதாக அந்த நிலைகளை வர்ணிக்கிறார்கள். மூன்றாவது தரம் என்ன தெரியுமா? வசாலிஹத்து தலபு மல்லாத்தில்லாஹி தஆலா ஃபில் முதஹல்லியாதி. நாம செய்யக்கூடிய எல்லா அமல்களிலும் சரி, தொழுகிறோம், இந்த தொழுகையில நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன, இது அல்லாஹ்விற்கு போய் சேருகிறது, இத்தனை நன்மை வருது அப்படின்லாம் சொல்றாங்களே, இதன் மூலமாக என்ன கிடைக்கும், இதனுடைய ஆராய்ச்சிகள் என்ன, இது ஏற்படுத்தப்பட்டதனுடைய நோக்கம் என்ன என்பதாகவெல்லாம் வரிசையாக ஒவ்வொன்றாக சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டு இறுதியாக இவர் சொர்க்கம் என்பதையெல்லாம் நாடுவதை விட அல்லாஹுடைய பொருத்தம் வேணும், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் நான் தொழுகிறேன் என்ற ஒரு நிலைக்கு வந்துடணும். அல்லாஹ் சொர்க்கம் தரான் அதனால நான் தொழுகிறேங்கிற எண்ணங்கள் எல்லாம் மறைந்து போய் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் நான் தொழுகின்றேன் என்பதாக அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் நாடக்கூடிய மனிதராக மாறிவிடுவார். இதுதான் நபிமார்களுடைய நிலைமை. நாம இன்னைக்கு பொதுவான மனிதர்களா இருந்தா நம்ம ஒரு விஷயத்தை செய்ய அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மளுடைய அறிவுகளுக்கு நமக்கு ஏதாவது ஒன்றை ஆர்வம் ஊட்ட வேண்டும், ஏதாவது ஒரு செய்தியே தர வேணும். அப்படி செஞ்சாதான் நாம கேட்போம். ஆனா நபிமார்கள் அப்படி இருக்க மாட்டாங்க.
சூஃபியாக்களுடைய நிலைமை அப்படி இருக்காது. அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஏவிட்டானா அவங்க உடனே செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படிதான் எல்லா நபிமார்களுடைய வாழ்விலையும் நம்ம பார்க்க முடியுது. ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கனவுலதான் காண்றாங்க தன்னுடைய மகனாரை அறுப்பது போன்று. அப்ப ஏன், என்ன, எதுக்கு, எதையுமே அவங்க கேட்கல. அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு வேணும், உலகத்துல எது கிடைத்தாலும் சரி கிடைக்காட்டியும் சரி அல்லாஹ்வுடைய உத்தரவை நான் நிறைவேற்றுவேன் என்பதாக அவங்க தன்னுடைய மகனாரை அறுக்கிறதுக்கு துணிஞ்சாங்க. இப்படிதான் நபிமார்கள் சூஃபியாக்களுடைய நிலைமைகள்லாம் இருக்கும். இதுதான் வஹிய, இந்த நிலைமைதான் அஅஸ்ஸுஹா உஜூதன், இருக்கக்கூடிய எல்லா நிலைமைகளையுமே மிக உயர்ந்த தரமாக இருக்கும் என்பதாக சொல்றாங்க. இதுக்கு நிறைய இப்ப நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை பார்த்தோம். அதே மாதிரி ஒரு முறை அவங்களுடைய மனைவியை கொண்டு போய் அந்த காடுல விட்டுட்டு வாங்க என்பதாக சொல்லி சொல்லும் போது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டிட்டு போய் அந்த காடுல விட்டுட்டு வந்தாங்க. அப்ப எதற்குமே கேள்வி கேட்க மாட்டாங்க, அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை அப்படியே செய்வாங்க என்பதாக நபிமார்கள் வரலாறுகளை பார்க்க முடியும். இதே மாதிரிதான் எல்லா சூஃபியாக்களும் வாழ்ந்தாங்க. வலிதாலிக்கு இதனால் தான் கீழலி ராபியாத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள பார்த்து ஒரு முறை கேட்கப்படுது, அலா தஸ்அலீன ஃபி துஆஇகல் ஜன்னா, நீங்க தொழுதுகிட்டே இருக்கிறீங்க, நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, இறைவனோட நினைவிலேயே இருக்கிறீங்க, நீங்க ஒரு நேரம் கூட எனக்கு இறைவா எனக்கு சுவனத்தை கொடு என்பதாக கேட்டு நான் பார்த்ததே இல்லையே, நீங்க சுவனத்தை கேட்கவே மாட்டீங்களா என்பதாக ராபியாத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவளை பார்த்து மக்கள் கேட்கிறாங்க. காலத்து உடனே அவங்க சொல்றாங்க, அல் ஜாரு கபலத்தாரி, நீங்கள் எல்லாம் இந்த நாம என்ன அமல் செய்யறோமோ இந்த அமல் செய்வதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதாக இறைவன் வாக்களிச்சிருக்கின்றானோ அந்த வீட்டை சுவனத்தை நீங்க நாடுறீங்க. நான் அந்த சுவனத்துக்கு செல்வதற்கு முன்பதாக அந்த சுவனத்தின் அதிபதி யாரோ, யார் தருவதாக வாக்கு கொண்டானோ அந்த அவனை நான் நாடுகின்றேன். அந்த அல்லாஹனுடைய பொருத்தம் மட்டுமே எனக்கு போதும், அல்லாஹ் தான் எனக்கு வேணும். அல்லாஹ்வால் வாக்களிக்கப்பட்ட அந்த சுவனம் என்பதெல்லாம் இரண்டாவது பட்சம்தான், அது எனக்கு தேவையில்லை என்பதாக ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. இப்ப இன்னைக்கு நிறைய நபர்கள் ஏதாவது ஒரு பொருத்தத்தையோ ஏதாவது ஒரு பகரத்தையோ நாடி நாடி தான் நம்ம எல்லாம் தொழுகிறோம். நம்மளோட தொழுகைகள்லாம் எப்படி இருக்கு? சுவனம் கிடைக்கும், ஹூருல் ஐன்கள் கிடைப்பாங்க, அதே மாதிரி நாளைக்கு சுவனத்துல நல்ல அந்த ஆறு ஓடும் இந்த ஆறு ஓடும் என்பதாக இது போன்ற கற்பனைகள்ல தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டே இருக்கிறோம். ஆனால் சூஃபியாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிந்தனைகள் என்பதெல்லாம் மிக கேவலமான ஒரு விஷயம் என்பதாக அவங்க சொல்றாங்க. வபிஹாதன் நல்வி, இந்த சிந்தனையின் பிரகாரம் தான் கால பஅதுஹும், சில சூஃபியாக்கள் சொல்றாங்க, மன் அபதல்லாஹ பிஇவலின், அல்லாஹ்விற்கு ஒரு பகரம் தருவான் என்பதாக எண்ணிக்கொண்டு ஒரு மனிதன் தொழுகின்றான் என்றால், அல்லாஹ்வை நான் வணங்குறேன், அதற்கு பகரமாக நான் ஒன்றை அல்லாஹ்ட்ட கேட்கிறேன், எனக்கு சுவனம் தான் நான் தொழுகிறேன், அதே மாதிரி அல்லாஹ்ட்ட எனக்கு நாளைக்கு மறுமையில நல்லா இருக்கணும், எனக்கு நான் அதுக்காக வேண்டி தொழுகிறேன், இந்த இரண்டு ரக்காத்து ஹாஜத் நஃபிலாக நான் தொழுகிறேன், இதுவெல்லாம் தடை செய்யப்பட்ட ஒன்று அல்ல. ஆனால் சூஃபியாக்களுடைய சிந்தனையின் பிரகாரம் அவர்களுடைய உயர்ந்த அந்த நோக்கத்தின் பிரகாரம் பார்க்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, மன் அபதல்லாஹ ஏதாவது ஒரு பகரத்தை வைத்து எனக்கு இதுதான் நான் தொழுகின்றேன் என்பதாக ஒரு மனிதன் தொழுதானேயானால் ஃபஹுவ லஈமுன், அவன் பழிக்கத்தக்கவன், அவன் இழிவு பொருந்தியவன் என்பதாக சூஃபியாக்கள் சொல்றாங்க. அப்ப இவங்களுடைய நோக்கம் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதாக பார்த்தோம்னா, அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன், அதற்கு பகரம் என்ன வேணும், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டும்தான் என்பதாகத்தான் இருக்குமே ஒழிய அதற்கு பகரமாக எதையுமே இவர்கள் கேட்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட சிந்தனை தான் மிக உயர்ந்த தரம் என்பதாகவெல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த நிலைமைக்கு ஒரு மனிதர் போய்விட்டாரேயானால் அவர் திரும்ப எந்த நிலைமையிலும், இப்ப அல்லாஹுக்கு நான் ஏதாவது ஒரு பகரத்தை நாடி அல்லாஹை தொழுகிறேன், யா அல்லாஹ் எனக்கு என்னுடைய வாழ்வு நல்லா இருக்கணும், இன்னைக்கு நான் போகக்கூடிய காரியம் நல்லா இருக்கணும் என்பதாக நான் நினைச்சிட்டு ஏதாவது ஒரு பகரத்தை வச்சு நான் தொழுகிறேன், அந்த காரியம் எனக்கு கைகூடல, உடனே என்னுடைய சிந்தனை எப்படி மாறும்? அப்ப அல்லாஹ்வை தொழுது கூட இந்த செய்தி கிடைக்கல, அல்லாஹ்ட்ட துஆ கேட்டு கூட இந்த செய்தி எனக்கு கிடைக்கல, ஆகையினால இது உண்மையாக இருக்குமா, இரண்டாவது உண்மை இல்லாம இருக்குமா என்பதாகவெல்லாம் என்னுடைய ஈமான் தடுமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா எந்த பகரமும் இல்லாமல் சூஃபியாக்களுடைய நிலைமையில ஒரு மனிதர் அல்லாஹ்வை வணங்க ஆரம்பித்து விட்டாரேயானால் அவருக்கு எந்த தடுமாற்றமும் இருக்காது, ஊசலாட்டங்களும் இருக்காது. அவர்களுடைய ஈமான் தான் இருப்பதிலேயே மிக பலம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த நல்ல உயர்ந்த நிலைமைக்கு செல்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களிலே இது போன்று இன்னும் சில செய்திகளையும் இதோடு சம்பந்தப்பட்ட சில செய்திகளையும் பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.